வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா புளி உப்புமா தான் செய்யப்போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மகாலய பட்சத்துக்கு வெளியே போனதுனால என்னால் வந்து குக் பண்ணி செஞ்சு காமிக்க முடியல. இப்போ வந்து டிஃபன் தான் செய்ய போகிறேன். எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து ரவை, அதுக்கப்புறம் தாளிக்க எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வானலியில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கீ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, பச்சை மிளகா, இதிலே ரவையும் சேர்த்துக்கோங்க. புளி கரைசலை சேர்த்துடலாம். இது வந்து ஹாட் வாட்டர். இது வந்து ஒரு 2 கப்ஸ் விட்டுக்கலாம். தேவையான சால்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் துருவலை போட்டு இறக்கிட எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. இன்னும் கூட நெய் வேணால் விட்டுக்கலாம். முந்திரியை சேர்த்து இறக்கிடலாம். இவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீ வேணால் கூட சேர்த்துக்கலாம். எவ்வளோ அருமையாக சூப்பராக புளி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you. Hi friends, curd rice கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். ரைஸை வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து மில்க் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி, இஞ்சி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் தாளிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. குழைய வேக வைக்கணும். தேவையான சால்ட். தாளிப்பு சேர்த்துக்கலாம். நெய்யோ அல்லது பட்டரோ சேர்த்துக்கோங்க. கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் சாதத்தில் சேர்த்துடலாம். கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் ஆறட்டும், தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ வந்து தயிர் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்போவுமே பால் சேர்த்தோம்னா அவ்வளோவா புளிக்காது. கோவிலில் கூட இப்படி தான் செய்வாங்க, சூப்பராக.
ஆனால் பட்டரோ நெய்யோ போட மாட்டாங்க, எண்ணெய் போட்டு தாளிச்சிருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மாதுளை பழம் வேணால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா அவாய்ட் பண்ணிடலாம். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். கோயில் பிரசாதம் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. மகாலய பட்சத்துக்கு நம்ம வந்து சாமிக்கு படைச்சிடலாம். அந்த புளி உப்புமாவும் இதுவும் வச்சு படைச்சிட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.